டி நகரில் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா செலிப்ரிட்டிக்கு போயிருந்தோங்க. அங்கேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா புடவை, தொண்ணூற்றி ரெண்டு ரூபா புடவைலாம் போர்டு போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் பார்ப்போமேன்ட்டு போயிருந்தேன். டெய்லி வீடியோ வந்துன்னே இருக்கே, நம்மளும் தான் போய் பார்ப்போமே அப்படின்ட்டு. ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. துணி வந்து ஒரு சிலது ரொம்ப மெல்லிசாக இருக்குது, கட்டினா நிற்காத மாதிரி இருந்தது. இது கொஞ்சம் க்ரிப் இருந்தது. இது நல்லாவும் இருந்துச்சு. இந்த கலர் எனக்கு ஆனந்தா ப்ளூனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலர் நல்லா இருந்தது. சமைக்க புடவை இந்த ப்ளூவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த இதுவும் நல்லா இருந்தது. ஆனால் பழைய மாடலு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. எங்கன்னா கோயில் கீழ் கட்டிட்டு போகலாம். தொண்ணூற்றி ரெண்டுலாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சி வச்சா கொஞ்சம் நல்லா தான் எடுக்கலாம். இது நல்லா இருந்தது, ப்ளைனாக இருக்குது. கொஞ்சம் சிறு வயசு பசங்க கட்டினா நல்லாயிருக்கும். இது நல்லா இருந்தது. ஷைனிங் வெரைட்டியில் இந்த ப்ளூ பிடிச்சிருந்தது. இதுவும் எடுத்தேன் நான். நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும். டிசைனு கலரு பார்த்து எடுக்கணும். துணியும் பார்த்து எடுக்கணும். ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் பிரிண்டெல்லாம் போன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நான் வச்சுட்டேன். நல்லதாக மட்டும் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு ஒன் இயர் கூட நம்மளுக்கு நல்லா உழைக்கும் இல்லையா இந்த காசுக்கு. இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. வெள்ளிக்கிழமை க கோயில்கள் போகலாம், கட்டிக்கலாம். ஆனால் வந்து அதில் மாவு பிரிண்ட்டு மாதிரி இருக்குது. கோல்டன் கலர்லாம் வாஷ் பண்ணால் போயிடும்னு தோணுச்சு, அதனால் வச்சுட்டேன். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர் காம்பினேஷனு. ஆனால் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது. ரொம்ப தின்னு, பட்டை வச்சா கூட அது செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தின்னாக இருந்துச்சு. கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நமக்கு வச்சா அப்படியே வச்ச இடத்துல நிற்கும். வழுக்கின்னு வழுக்கின்னு வந்துடும். இதுவும் நல்லா, இது நல்லா வெயிட்டாக இருந்ததுங்க துணி. ஒரு மெரூன் கலர் ப்ளவுஸை போட்டு ஜம்முன்னு கட்டலாம். இது ரொம்ப நல்லா க்ரிப்பாக இருந்துச்சு. மருதாணி கலரும் மெரூன் கலரும் கலந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இதில் ஒரு சேரீ எடுத்தேன். மொத்தம் ஒரு அஞ்சாறு சேரீ எடுத்தேன். சரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, விலை கம்மியாக தானே இருக்குன்னு இதுவும் எடுத்தேன். இது நல்லா இருந்துச்சு. இது சூப்பராக இருந்தது. கொஞ்சம் தின்னாக இருந்தால் கூட இது பரவாயில்ல, பட்டை வச்சா கொஞ்சம் ஓரளவுக்கு நிற்கும். அப்புறம் இதுவும் வரும் ஒன் எயிட்டின்னு போட்டிருக்குது. இதிலெல்லாம் நான் எதுவும் பார்க்கல. அதோடு வந்து இன்னொரு இது பக்கத்துலேயே வந்து பாவாடை இருந்துச்சு. பாவாடைலாம் ரொம்ப தின்னாக இருந்தது. இந்த சேரீ கூட பாருங்களேன், கலர் நல்லா இருந்துச்சு காம்பினேஷனு. சரி எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப மெல்லிசாக இருக்குது, வழுவழுவழுன்னு இருக்குது. இது வந்து one plus two two seventy, மூணு புடவை டூ செவன்ட்டி. அப்போ வந்து நைன்ட்டி ருபீஸ் ரேஞ்சில் தான் வருது. அதுவும் இன்ஸ்கர்ட் பார்த்தேன். இன்ஸ்கர்ட் வந்து தண்ணியில் போட்டால் இழுத்துக்கிற மாதிரி இருக்குது, கொர கொரன்னு இருந்துச்சு. அதனால் வந்து செட் ஆகாதுன்ட்டு நான் வாங்கலை இன்ஸ்கர்ட்டு.
இன்ஸ்கர்ட் பக்கம்லாம் யாரும் வரலைங்க. இந்த புடவைங்க பக்கம் தாங்க கூட்டம். நம்ம வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்த அடுத்த செகண்ட் ப குறைஞ்சிச்சின்னா திரும்ப கொண்டு வந்து அடுக்குறாங்க. நல்ல நல்ல கலர்லாம் அப்புறமா எடுத்துகிட்டு வந்து அடுக்குறாங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல, இதில் கொஞ்சம் செலெக்ஷன் பண்ணலாம். ஷைனிங் வெரைட்டியில் கொஞ்சம் துணியும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த நூறுரூபா பொருள் எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. இந்த கப்பும் பீங்கான் ஜாடிங்களும் இதில் உப்பு கொட்டுற ஜாடிலாம் அழகழகாக இருக்குது. நூறுரூபா. தூக்கின்னு வந்தது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது, பத்திரமா எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் மூணு டப்பா பிளாஸ்டிக் டப்பாங்க. அப்புறம் ரெண்டு டப்பா ரெண்டு டப்பா இருக்கிறது வந்து நல்லா ஒரு ஒரு கிலோ கொட்டலாம். நல்லா அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் சேரெல்லாம் நூறுரூபா தான். நல்லா அழகழகான கலரில் இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.